Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் 7 நாள் 7 முட்டை ரெசிபியில் மூன்றாம் நாள் முட்டையும் உருளைக்கிழங்கும் வச்சு அருமையான ஒரு ஆம்லெட் ரெசிபி தான் பார்க்கலாம் வாங்க. வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு பெரிய உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தோல் சீவி இது போல் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு இது போல் சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிடுவோம். இது கூட பார்த்திங்கன்னா 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற முட்டை வந்து நல்லா மிக்ஸ் ஆகி வரணும் உருளைக்கிழங்கு கூட. பாருங்கள், மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். நீங்கள் மைதா கூட எடுத்துக்கலாம், எந்த மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கோதுமை மாவு தான் சேர்த்துருக்கிறேன். கோதுமை மாவு சேர்த்துட்டு நல்லா இந்த முட்டை கூட கலந்து விட்டுருவோம். இது கூட பார்த்திங்கன்னா இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோம். ஒரு அரை டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு காரத்துக்காக 1/4 டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள். நீங்கள் விருப்பப்பட்டால் பெப்பர் கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு முட்டையில் ஏதாச்சும் வித்தியாசமான ரெசிபி தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல ஒரு இது ஃபில்லிங்கான ரெசிபி. ஒன்றே ஒன்று சாப்பிட்டாலே போதும், வயிறு வந்து நல்லா ஃபில் ஆயிரும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தோசைக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் கொஞ்சமாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச உருளைக்கிழங்கு முட்டை கலவையை இதில் ஊற்றிடலாங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மேலே வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆயில் வந்து விட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு புறம் வெந்துருச்சு, ரெண்டாவது புறம் நம்ம திருப்பி போட்டுருவோம். நம்ம சேர்த்துருக்கிற உருளைக்கிழங்கு வந்து நல்லா வேகணும். முட்டை வந்து சீக்கிரமாக வெந்து வந்துடும். உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நீங்கள் அடுப்பில் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டு எடுத்துருங்க. பாருங்கள், நல்லா வெந்து கலர் கூட சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. அதாங்க சூப்பரான முட்டை ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு வந்து பிச்சு காட்டுறேன். ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. Thank you for வாட்சிங்.